Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
இன்றைக்கு யாக்கோபை குறித்து பார்க்க போகிறோம். நான் வாசிக்கிறேன் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் ஆதியாகமத்தில், யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவன் உடனே போராடி அவனை மேற்கொள்ளாததைக் கண்டு அவனுடைய தொடை சந்தை தொட்டார். அதனால் அவருடனே போராடுகையில் யாக்கோபின் தொடை சந்து சுளுக்கிற்று. ஒரு தெய்வீக மனுஷனோட, இதை பற்றி இங்கிலீஷ் பைபிளெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெசில்டு வித் மேன்ன்றது மேனை எம் கேபிட்டல் போட்டிருப்பாங்க. ஏன்னா தேவனே மனுஷனாய் அவனுக்கு தோற்றமளித்து அங்கே அவனோடு போராடினார் என்பது இங்கே விளங்குகிறது. அப்போ தேவனோடு போராடின ஒரு மனுஷன் யாக்கோபு. அதை குறித்த ஒரு சம்பவம் தான் இது. இந்த சம்பவத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து வாழ்க்கையை மறுரூபமாக்கக்கூடிய ஒரு சந்திப்பு, தெய்வீக சந்திப்பு இங்கே ஏற்படுகிறது, டிவைன் என்கவுண்டர். ஒவ்வொருவரும் தனிப்பட்ட விதத்திலே ஆண்டவரோடு ஒரு சந்திப்பு அவர்களுக்கு உண்டாகிறது மிகவும் அவசியம் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ரெண்டாவது, இந்த சந்திப்பின் மூலம், இந்த என்கவுண்டர் மூலமாக அவனோடு போராடி அவனுக்குள்ள ஒரு மறுரூபமாகுதலை உண்டாக்குகிறார். ஒரு வேறொரு மனுஷனாக அவனை மாற்றுகிற முயற்சியிலே கர்த்தர் ஈடுபடுகிறார். மூன்றாவதாக, இந்த சந்திப்பு ஏற்படும் போது, தேவனுடன் சந்திப்பு ஏற்படும் போது அதில் ஒரு திருத்தம் ஏற்படுகிறது. நாம் உணர்ந்து விடுகிறோம், இல்லை இல்லை அவருக்கு இடம் வந்து மைய இடம், அவரை சுற்றி தான் என் வாழ்க்கை இருக்கணும், அவரை பேஸ் பண்ணி தான் என்னுடைய வாழ்க்கை இருக்கணும், ஏதோ நான் அவரை யூஸ் பண்ணிக்கிறது இல்லை, அவரை பேஸ் பண்ணி தான் இருக்கணுன்றதை புரிந்து கொள்கிறோம். பாருங்க, யாக்கோபுடைய வாழ்க்கையில் சரித்திரத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு தீம் இருக்குது அவனுடைய வாழ்க்கையில். ஒன்று ரெஸ்லிங், போராடுகிற ஒரு தன்மை. எல்லாத்துக்குமே அவன் போராடிட்டு தான் இருக்கிறான் பாருங்க. Is a wrestler, grappler. அதாவது எதுக்காவது போராடி எப்படியாவது தன்னுடைய கை ஓங்க வேணும் என்கிற ஒரு பெரிய முயற்சியில் இறங்குறவன் தனக்கு கிடைக்க வேண்டிய பதவியை விட்டுறக்கூடாது, தனக்கு கிடைக்க வேண்டிய நன்மையை இழந்துடக்கூடாது, எப்படியாவது எனக்கு அதை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு தீராத ஒரு தாகம் உள்ளவன் அவன். எப்படியாவது அதை பெற்றணும், இதை பெற்றணும், இதை அடைஞ்சிடணும், அதை இது பண்ணிடணுன்ற ஒரு இது, அந்த மாதிரி ஒரு ரெஸ்லிங் மென்டாலிட்டி. எப்போவுமே போராடி போராடி ஒரு திட்டம் போட்டு ரொம்ப தந்திரமாக எல்லாம் பண்ணி மந்திரம் பண்ணி காரியங்களை நடப்பிக்கிற ஒரு தன்மை அவனுக்கு இருந்தது. அவனை பார்த்து நீங்கள் யாரோடப்பா வாழ்க்கை முழுக்க போராடிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை அவன் சொல்லியிருப்பான், இந்த ஏசா அண்ணங்காரன் இருக்கான் பாருங்க, அவனோட தான் போராட்டம் எனக்கு, அவனால தான் என் வாழ்க்கையே சரியில்லாமல் இருக்குது, எல்லாத்துக்கும் அவன் தான் குறுக்க வந்து நிற்கிறான், அவனை ஒழிச்சு கட்டினா என் வாழ்க்கையில் ரொம்ப நல்லா சமாதானம் வந்துருமாக்கும் அப்படின்னு அவன் சொல்லியிருப்பான். ஏன்னா இவர் ரெண்டு பேருக்கிடையே இருக்கிற போராட்டம் நேற்று இன்னைக்கு இல்லை, தாயின் கற்பத்தில் இருந்தபோதே ரெண்டு பேரும் மோதி கொண்டார்கள்னு வேதம் சொல்லியிருக்கு. எங்கேயா கேள்விப்பட்டிருக்கீங்களா? இங்கே தாயின் கற்பத்தில் இருக்கும்போதே உள்ளே இருந்த ரெண்டு பேரும் ட்வின்ஸ் பாருங்க, உள்ளேயே ரெண்டு பேரும் மோதி கொண்டார்களாம். அதுக்கப்புறம் அவனுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை அவனை பலவீன நேரத்தில், பசிக்கிற நேரத்தில் அவனுக்கு ஒரு கூழை கொடுத்து சேஷ்டபுத்திர பாகத்தையே அவன் தனக்கு திருப்பி கொண்டான். அப்படிப்பட்ட ஒரு பேர் வழிவன் அதுக்காக போராடினான். அதுக்கப்புறம் தன்னுடைய தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை, தயவை பெறுவதற்காக போராடினான். அதுக்கு நாடகம் நடித்து பொய்யை சொல்லி அதுக்கு ஏமாற்றி எல்லாம் வேலையும் பண்ணான். போராட்டம் தான் வாழ்க்கை முழுக்க. தன்னுடைய குடும்பத்தில் எப்படியாவது அவனுக்கு ஒரு பெரிய அந்தஸ்தும் தலைமைத்துவம் வர வேணும் என்று அதுக்காக போராட்டம். இப்படி தான் பண்ணிட்டு இருந்தான் பாருங்க, வாழ்நாள் முழுக்க அதை தான் பண்ணிட்டு இருந்தான். ஏசாவை தான் தன்னுடைய பிரச்சனையாக அவன் நினைக்கிறான். வாழ்க்கையில் அவன் அடைய வேண்டிய எல்லா நன்மைகள், எல்லா சந்தோஷம், எல்லா மரியாதை, எல்லா மகிழ்ச்சி எல்லாத்துக்கும் இடையூறாக இருப்பவன் ஏசா என்று அவன் நினைக்கிறான். இவன் தான் குறுக்க நிற்கிறான், இவனை ஒழிச்சாலாம் சரியாக போயிடும்னு நினைக்கிறான். அந்த இரவு அந்த தெய்வீக மனுஷனோடு போராடும் போது அவர் என்ன சொல்லியிருப்பார்னு நினைக்கிறீங்க? நான் நினைக்கிறேன் அவர் சொல்லியிருப்பாரடா முட்டாளே, நீ ஏசாவா உன் பிரச்சனை, ஏசாவோடையா போராடிட்டு இருக்கிற வாழ்நாள் முழுக்க. நான் சொல்கிறேன் யாரோட போராடிட்டு இருக்கிறேன், என் கூட தான்ப்பா போராடிட்டு இருக்கிற வாழ்நாள் முழுக்க. நான் எப்பவுமே உன்னுடைய வாழ்க்கையில் வந்து உன்னை நடத்தணும்னு பார்க்குறேன். ஏன்னா உனக்குன்னு ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கிறேன். கர்த்தர் பாருங்க, தாயின் கற்பத்தில் இருந்த போதே அவங்க அம்மாக்கே சொல்லியிருக்காரு, மூத்தவன் வந்து இளையவனை சேவிப்பான்னு சொல்லியாச்சு ஏற்கனவே. இவன் தான் அந்த லைனில் தான் இயேசு வந்து பிறப்பாருன்ற மாதிரி தீர்மானம் பண்ணியாச்சு ஆண்டவர். ஆபிரகாம், ஈசாக்கு, அப்புறம் ஏசா கிடையாது. ஏசா தான் மூத்தவன், ஆனால் அவன் கிடையாது. யாக்கோபு இளையவனை தேர்ந்தெடுக்கிறார் ஆண்டவர். இவன் மூலமாக தான் அந்த சந்ததி விளங்கும் அப்படி வச்சுட்டாரு. அதனால ஆண்டவர் இவன் பின்னால் வந்துட்டு இருக்காரு. ஆனால் இவன் ஆண்டவருக்கு இடம் கொடுக்குற மாதிரி தெரியல. இவன் இவன் தந்திரம் மந்திரத்தில் தான் இருக்கிறான். இவன் யோசனை, இவனுடைய தந்திரம், இவன் மந்திரம், இவன் புத்தி, இவனுடைய இதில் தான் இவன் இருக்கிறான் பாருங்க. இப்போ கர்த்தர் சொல்லிப்பா, முட்டாளே, என் கூட தான் நீ சண்டை போட்டுட்டு இருக்கிற, என் கூட தான் போராடிட்டு இருக்கிற, வாழ்நாள் முழுக்க என் கூட தான் போராடிட்டு இருக்கிற, ஆனால் நீ நினைக்கிற ஏசாவோடு போராடுறேன்னு.
ஏசாவா உனக்கு விரோதி, உன்னை நான் அழைச்சிருக்கிறேன், உன்னை நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன், எவனும் அதை தடுத்து நிறுத்த முடியாது, ஏசாவும் நிறுத்த முடியாது, லாபானும் நிறுத்த முடியாது. நிரூபிச்சாச்சு எல்லாத்தையும். லாபான்லாம் வெறுங்கையை நான் அனுப்ப பார்த்தான், முடியல. கர்த்தர் அவனை ஆசீர்வச்சு பல மடங்கு பெருக பண்ணார். ஏன்னா அவன் மேலே கையை வச்சிருக்காரு கர்த்தர். சொல்றாரு, ஏன் என்ன வெறுக்கிற, ஏன் என்ன எதிர்த்து ஏன் போராடுற? நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன், உன்னை பயன்படுத்த விரும்புகிறேன், உன்னை மாற்ற விரும்புகிறேன். நீ தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம், ஆனால் தகுதியுள்ள பாத்திரமாக உன்னை மாற்றுறதுக்கு விரும்புகிறேன் நான். இப்போ தகுதி இல்லாத ஆளாக இருக்கிற, ஆனால் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் உன்னை, கிருபை. இப்போ தகுதி உள்ளவனை மாற்றுறதுக்கு நான் பிரயாசப்பட்டுட்டு இருக்கிறேன். என்னை எதிர்த்து நீ போராடிக்கிட்டு இருக்கிற, உன்னுடைய சுயம்தான் மேலோங்கி இருக்கிறது, உன் சித்தம் உன் இதுதான். நீ நினைக்கிற ஏசா தான் விரோதின்னு இல்லை, நீ என்ன தான் விரோதியை நினச்சி என்ன என்ன எதிர்த்து தான் போராடிட்டு இருக்கிற. அவன் நினச்சிட்டு இருக்கான் நாளைக்கு ஏசாவை சந்திக்க போகிறான், அதுதான் என்னுடைய வாழ்க்கையின் கிளைமேக்ஸ்ன்னு நினைக்கிறான். நான் நினைக்கிறேன் கர்த்தர் சொல்லியிருப்பார், உன் வாழ்க்கையின் கிளைமேக்ஸ் நாளைக்கு இல்லைப்பா, இன்னைக்கு இப்போ நடந்துகிட்டு இருக்குது, என்கிட்ட நடக்கிற இந்த போராட்டத்திலே இருக்கிறது கிளைமேக்ஸு அப்படின்னு இருப்பாருன்னு நினைக்கிறேன். நீ என்ன தான் எதிர்த்துக்கிட்டு இருக்கிற? என்னைக்கு நீ எனக்கு உன் வாழ்க்கையில் முதலிடம் உண்டாக வேணும் அப்படிங்கிறத உணர்றியோ, என்னைக்கு ஏசா இல்லை உன் விரோதி, லாபான் இல்லை உன் விரோதி, ஈசாக்கு இல்லை உன் விரோதி, இவர்கள்லாம் இல்லை உன்னுடைய விரோதி, இவர்களுக்கு எதிராக நீ போராடல, எனக்கு எதிராக தான் நீ போராடிட்டு இருக்கிறன்றதை உணர்ந்து நீ திருந்துறியோ, என்னைக்கு உன் உள்ளத்தை திறக்கிறியோ, என்னைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எனக்கு அனுமதிக்கிறியோ, அன்னைக்கு தான் உன் வாழ்க்கை வழங்க போகிறது, அன்னைக்கு தான் நீ மாறப்போகிற அப்படிங்கிறத உணர்த்தி இருக்கிறார் அன்றைக்கு. இருக்கீங்களா? ஸோ ஒரு தீம் வந்து இந்த ரெஸ்லிங் நேச்சர், இந்த போராடுறது. ரெண்டாவது வந்து பிளெஸ்ஸிங், அது அவனுடைய வாழ்க்கையின் ஒரு பெரிய ஒரு தீம். இந்த பிளெஸ்ஸிங் பிளெஸ்ஸிங் தான் அலைஞ்சிட்டு இருந்தான் பாருங்க. அதாவது ஆபிரகாமை பார்த்தான், ஆசீர்வாதம் தான் அந்த ஆளை பெரிய ஆளாக்குனதுன்னு தெரியும் அவனுக்கு. தாத்தாவை பெரிய ஆளாக்குனது ஆசீர்வாதம், அப்பாவை பெரிய ஆளாக்குனது ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை எப்படியாவது நம்ம திருடியாவது சம்பாரிச்சிடணும் அப்படின்னு பார்க்குறான், ஏமாத்தியாவது பிடிங்கிடணும்னு பார்க்குறான். அவனுக்கு தெரியல இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் இவனுக்குன்னு வச்சுட்டார் ஏற்கனவே. அது தெரில பாருங்க, இவனுக்குன்னு வச்சுட்டார், பிரத்யேகமாக சொல்லிட்டார் ஏற்கனவே. ஆனால் இவனுக்கு அது தெரியல. இவன் வந்து அப்படி இப்படி பட்டி தந்திரம் மந்திரம் பண்ணி தான் எல்லாம் நடக்க போகுது, நான் தான் இதை நிறைவேற்ற போகிறேன்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லை, சும்மா இருந்தான்னா தானாக வந்து மடியில் விழுந்திருக்கும். ஏன்னா கர்த்தர் இவனுக்காக அதை நியமித்திருக்கிறார், இவனுக்காக வச்சிருக்கிறாரு.
இதுக்காக தான் எல்லா ஏமாத்து வேலையும் நடந்துகிட்டு இருக்குது. அவனுக்குள்ள தன்னை பற்றிய ஒரு நிச்சயமற்ற தன்மை, தான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் இல்லைன்னு நினச்சிக்கிறான். ஏன்னா ரெண்டாவது பிறந்திருக்கிறான் வீட்டில், மூத்தவனுக்கு தான் எல்லாம் போய் சேரப்போகுதுன்னு நினைக்கிறான். தகப்பன் வர மூத்தவனை தான் ரொம்ப விரும்புகிறான், தாய் தான் இவனை விரும்புகிறா. அதனால் இவனுக்கு எப்பவுமே அந்த சந்தேகம் வலுக்குது, ஐயோ நம்மளை நமக்கு ஆசீர்வாதம் இல்லைன்னு. அதனால தான் எப்படியாவது ஆசீர்வாதத்தை உண்டாக்கிக்க வேணுங்கிற பெரும் போராட்டம் அவனுடைய வாழ்க்கையில் நடக்குது. அதனால தான் எல்லாரோடையும் போராடுறான் பாருங்க, எப்படியாவது அந்த வெற்றிடத்தை நிரப்புறதுக்காக, ஆசீர்வாதம் எனக்கு இல்லையேங்கிற அந்த காலி இடத்தை நிரப்புறதுக்காக போராடுறான். ஈசா கூட போராடுறான், அவனுடைய அன்பை பெறுறதுக்கு, அவனுடைய ஆதரவை பெறுறதுக்கு, அவனுடைய ஆசீர்வாதத்தை பெறுறதுக்கு. அவனை எப்படியெல்லாம் ஏமாற்றி எப்படியெல்லாம் அதை எடுத்துக்கணுமோ அப்படியெல்லாம் பார்க்குறான். அவனுக்கு நமக்கு ஆசீர்வாதம் இல்லையோ அப்படின்னு மாமங்கிட்ட போகிறான். ஏழு வருஷம் வேலை செஞ்சால் பொண்ணை தர்றேன்றாரு. ஏழு வருஷம் வேலை செஞ்சு கடைசியில் ராங்கான தப்பான பொண்ணை கொடுத்துட்றாரு. இன்னொரு ஏழு வருஷம் வேலை செய்கிறான். என்ன ஆள் பாருங்க, பதினாலு வருஷம் வேலை செய்கிறான் ஒரு பொண்ணுக்காக. ஏன்னா அவனுக்கு எப்படியாவது பிடிச்சிடணுமாக்கும், எப்படியோ ஆசீர்வாதம் எனக்கு மட்டும் வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவனுக்கு. எப்படி இருக்கிறான் பாருங்க அவன். எனக்கு ஏன் ஆசீர்வாதம் கிடைக்க மாட்டேங்குது, கடவுள் எனக்கு மட்டும் ஏன் கொடுக்கல அப்படிங்கிற எண்ணம் கடவுள் இவனுக்கு தான் கொடுத்துருக்காரு கடைசியில். ஜானத்தன் எட்வர்ட்ஸ்ன்ற ஒரு பெரிய பிரீச்சர் இருந்தார். அவர் சொல்கிறாரு, ஒரு பேர் கிறிஸ்தவனுக்கும், அதாவது கடவுளை பற்றி அறிந்திருக்கிறவனுக்கும் கர்த்தரை தனிப்பட்ட விதத்தில் அறிந்திருக்கிற ஒருவனுக்கும் உள்ள பெரிய வித்தியாசத்தை சொல்கிறார். கடவுளை பற்றி அறிந்தவன் வேற, அது வேற. கடவுளையே தனிப்பட்ட விதத்தில் அறிந்து வச்சிருக்கிறவன் வேற, அந்த மெய்யான கிறிஸ்தவன். இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள பேர் கிறிஸ்தவனுக்கு இவனுக்கு உள்ள வித்தியாசத்தை சொல்கிறாரு. It boils down to one திங்ன்றாரு. ஒரே வித்தியாசம் தான்றாரு. என்ன, கடவுளை பற்றி அறிந்திருக்கிறவன் அவன் வந்து கடவுளை தன்னுடைய குறிக்கோளை அடையும்படியாய் பயன்படுத்தி கொள்ளுகிறவன். மெய்யான கிறிஸ்தவன் அப்படி பண்ண மாட்டான். தன்னுடைய குறிக்கோளை அடையும்படியாக கடவுளை பயன்படுத்த மாட்டான். இவன் அவருடைய குறிக்கோளை எப்படி நிறைவேற்றுறதுன்னு அதுக்காக அவரை பயன்படுத்துவான், அதுக்காக அவர் வழி கேட்டுட்டு இருப்பான், அதுக்காக அவரை பின்பற்றுவான், அவருடைய குறிக்கோள் நிறைவேறணும். அதுதான் உண்மையான கிறிஸ்தவன். இந்த பேர் கிறிஸ்தவன் எப்படிப்பட்டவன்? தன்னுடைய குறிக்கோள் அடையும்படியாக, தன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ளும்படியாக கடவுளை எப்படி பயன்படுத்தி, மீன்ஸ் டு அன் எண்ட். அதுதான் காட் அவனுக்கு. கடவுள்னா ஒரு மீன்ஸ் டு அன் எண்ட் மாதிரி அவனுக்கு.
அப்படி தான் பயன்படுத்துகிறான் பாருங்க. யாக்கோபும் கடைசியில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் பயன்படுத்துகிறான். இருபத்தெட்டாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, இருபத்தெட்டாம் அதிகாரம் கடைசி மூணு வசனங்கள் வாசிக்கிற பாருங்க. அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோட இருந்து நான் போகிற இந்த வழியில் என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து, கவனிங்க, என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடு திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாய் இருப்பார். ரொம்ப பெரிய புத்திசாலின்னு நினைப்பு இவனுக்கு. தலைகீழ புரிஞ்சு வச்சுட்டு இருக்கான் பாருங்க. என்ன சொல்கிறான்? கர்த்தர் என்னை காப்பாற்றி எனக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் கொடுத்து என் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி வர பண்ணாருன்னா அவர் என்னுடைய தேவனாய் இருப்பார். நான் ஒரு ஆள் சொன்னார் என்கிட்ட, கடவுள் எனக்கு இதெல்லாம் பண்ணாருனாங்க, நான் அவரை ஏற்றுக்கிறேங்க, நான் அவரை பின்பற்றுறேங்க அப்படின்றார். இவன் அப்படி தான் பேசுகிறான் பாருங்க. அவர் என்னை காப்பாற்றி உண்ண உணவும் உடுக்க உடை, அப்புறம் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி போகணும், இதை மட்டும் கர்த்தர் பண்ணிட்டாருன்னா நான் அவரை தேவனா ஏற்றுக்கொள்கிறேன். கர்த்தர் அங்கே உட்காந்துக்கிட்டு அவர் சொல்லியிருப்பார், அட முட்டாளே, நான் தேவனாக இருந்தால் தானே உன்னை காப்பாற்ற முடியும், நான் உனக்கு ஆண்டவராக இருந்தால் தானே உனக்கு உணவு கொடுக்க முடியும், நான் உனக்கு ஆண்டவராக இருந்தால்தானே உனக்கு உடையை கொடுக்க முடியும், உன்னை தகப்பன் வீட்டுக்கு திரும்பி வர பண்ண முடியும். நான் தேவனாக இருக்க வேண்டும், ஆண்டவராக இருக்க வேணும், இருந்தால் தான் இதெல்லாம் செய்ய முடியும். தலைகீழாக புரிஞ்சு வச்சிருக்காதேன்றார். அவன் சொல்கிறான், இதெல்லாம் பண்ணிருன்னா நீர் என்னுடைய தேவனாக இருப்பீர். தலைகீழ அவர் தேவனாக இருந்தால் தான் இதெல்லாம் பண்ண முடியும் இல்லையா? அடுத்தது பாருங்க, நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும், கோயிலை கட்டிடுறான்றான். தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசம பாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். பெரிய வீலர் டீலராக இருப்பான் போல இருக்கும், பெரிய டீல் போடுறவன். என்ன சொல்கிறான், எனக்கு தர்ற எல்லாத்துலேயும் உனக்கு ஒன் டென்த்து கொடுத்துட்றேன், தசம பாகம் அதான் அது அர்த்தம், அதை கொடுத்துட்றேன் அப்படிங்கிறான். அதாவது இவன் என்ன நினைக்கிறான், ஒன் டென்த்து கொடுக்குறேன்னு சொன்னான்னா எனக்கு எல்லாம் கொடுப்பார் அவரு அப்படின்னு. மறுபடியும் தலைகீழாக புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறான். ஒன் டென்த்து கொடுக்குறேன்னு சொன்னால் அவர் எல்லாத்தையும் தருவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறான் பாருங்க. எப்படி தலைகீழாக புரிஞ்சு வச்சிருக்கிறான் பாருங்க. நிறைய பேர் அந்த மாதிரி தலைகீழாக புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. இது கொடுக்குறேன்னு சொன்னால் அவர் தருவார் அப்படின்னு. கிடையவே கிடையாது. ஒன் டென்த்து இவன் கொடுக்குறேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே அவர் எல்லாத்தையும் இவனுக்கு தர்றதுன்னு தீர்மானம் பண்ணிட்டார். யோசித்து பாருங்க நீங்கள் நல்லா.
இவனுடைய வாழ்க்கையை இவர் திட்டமிட்டார், எல்லாம் பண்ணிட்டாருங்க. அப்போ ஒன் டென்த் எதுக்கு ஆபிரகாம் கொடுத்தான், எதுக்கு யாக்கோபு கொடுத்தா? பாருங்க, இந்த தசம்பாகன்ற கதை வந்து வெறும் மோசேயின் மூலமாக வந்த நியாயப்பிரமாணத்தில் வரல. நியாயப்பிரமாணத்தில் இது வந்து சட்டமாக்கப்பட்டது. கொடுக்கணும், கொடுக்கலன்னா இது தண்டனை அப்படின்லாம் சொல்லப்பட்டது. சட்டமாக்கப்பட்டது. அங்கே வலுக்கட்டாயமாக செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. இங்கே வந்து ஏற்கனவே இருக்குது, இங்கே ஏற்கனவே இருக்குது நிறைய காரியங்கள் அப்படிதான். அப்போ இங்கே வந்து பிரின்சிபலாக சொல்லி இருக்குதுங்க. ஆபிரகாமு யாக்கோபு எல்லாம் தைத்திங்கெல்லாம் பின்பற்றினாங்க தசம்பாகத்தெல்லாம். நியாயப்பிரமாண சட்டமானது பிறகு மோசேயின் காலத்தில் நூற்றுக்கணக்கான வருஷத்துக்கு பிறகு இவங்க ஏற்கனவே ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. சட்டம் இன்னைக்கு கிடையாது, ஆனால் பிரின்சிபல் இருக்கிறது. அந்த பிரின்சிபல் ஒரு அருமையான பிரின்சிபல். அந்த தசம்பாகம்னா என்ன? நான் கொடுக்குறேன்னு வாக்கு பண்ணதுனால கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பாருன்னு இல்லை, கிடையாது தான். அது கிருபையின் அடிப்படை. கர்த்தர் என்ன, கர்த்தர் எனக்கு எல்லாத்தையும் தர்றாருங்க. உயிர் மூச்சு முதற்கொண்டு, மழையை முதற்கொண்டு, சூரிய ஒளியை முதற்கொண்டு எல்லாத்தையும் தர்றாரு. அவர் தர்றதுனால தான் சாப்பிட்றேன். நூறு பர்சன்ட் இருக்கிற எல்லாம் அவரிடத்திலிருந்து வந்தது. அப்போ தசமாக என்னத்துக்கு? எனக்கு விளைகிற எல்லாத்திலிருந்தும், எனக்கு உண்டாகிற எல்லா நன்மையிலையும், எனக்கு உண்டாகிற சகல காரியத்திலிருந்தும் சிறந்ததையும் முதலானதையும் எடுத்து நான் ஆண்டவருக்கு முன்னால் கொண்டு வர்றேன். பத்தில் ஒரு சதவீதத்தை எடுத்து ஆண்டவருக்கு முன்னால் ஏன் கொண்டு வர்றேன்? அவரை கனம் பண்ணுவதற்காக. அவர் தான் எல்லாத்துக்கும் ஆதாரம், அவரிடத்துல தான் வர்றதுன்றதை காண்பிக்கிறதுக்காக நான் கொண்டாடுறேன்னு ஒழிய இது ஒரு சட்டம் இல்லை. நான் கொண்டாடுறேன்னு சொன்னதுனால அவர் என்ன ஆசீர்வதிக்கிறது இல்லை, அவர் என்ன ஆசீர்வதிக்கிறதுனால நான் கொண்டாடுறேன். தலைகீழாக புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறான் பாருங்க. இவன் நினச்சிட்டு இருக்கான் ஒரு டீல் போட்டலாம் ஆண்டவர்கிட்ட, நான் பத்தில் ஒன்று கொடுத்துட்றேன், நீர் எனக்கு கரெக்டாக கத்த முட்டாளே என்றார். எல்லாம் நான் தான் உனக்கு தர்றேன், நீ வந்து கொண்டு வர்றது வந்து உன்னுடைய, நீ கத்தரை கனம் பண்ணுகிறது, அவ்வளோதான். இப்படி தான் வேதம் போதிக்கிறது பாருங்க. அப்போ இவன் வந்து இந்த மீன்ஸ் டு அன் எண்டு, ஒரு குறிக்கோளை அடையும்படியாக தேவனை பயன்படுத்தி அந்த அந்த ஒரு இது கடவுளை பயன்படுத்திக்கலாம். எனக்கு சோறு தந்தீங்கன்னா, எனக்கு உணவு கொடுத்தீங்கன்னா, எனக்கு திருப்பி கொண்டாந்தீங்கன்னா, என்னை பத்திரமா பார்த்துக்கிட்டேன்னா நீர் என் தேவனாக இருப்பீர். நீர் எனக்கு எல்லாம் தந்தீங்கன்னா நான் உனக்கு ஒரு ஒன் டென்த்து தரேன். நான் ஒன் டென்த்து தரேன்னு வாக்கு பண்ணியிருக்கனால நீர் எனக்கு எல்லாம் தரணும். இந்த மாதிரி கணக்கு பாருங்க. ஒரு எண்டுக்கு மீன்ஸாக பயன்படுத்துகிறான் கடவுள், அவ்வளோதான். ஆனால் இங்கே வந்தவொன்னு திருந்துறான் பாருங்க. இங்கே அவனுக்குள்ளே ஏற்படுகிற மாற்றம் என்ன? ஆள் மாறுறான்.
முன்ன வந்து கடவுளை தன்னுடைய குறிக்கோள் அடையும்படியாக ஒரு கருவியாக பயன்படுத்தினான். இப்பொழுது வந்து அப்படியே மாறுறான். தேவனை பற்றி அறிந்திருந்தவனாக இருந்தான் முன்ன, இப்போ தேவனையே அறிகிறவனாக மாறுகிறான். இந்த தேவன் யார் என்பது அவனுக்கு புரிந்து கொள்வது. இவனை கண்களை திறக்க ஆரம்பிக்கிறார் கர்த்தரு. கர்த்தரை பார்த்துட்டான். இவர் பெரிய வல்லவர், இவர் நல்லவர்ன்றதை புரிந்துக்கிட்டான் அவன். ஐயோ, இவர் நினச்சிருந்தாருன்னா ஒரு லேசாக தோட்டத்திலே கைப்பட்டதிலே சுளுக்கிக்கிச்சு நொண்டிகிட்டு இருக்கிறேன்னா, கொஞ்சம் கையை அசைச்சாருன்னா நசுக்கி ஒன்றுமில்லாமல் இருப்பேனே நான். ஆனால் என்ன அப்படி பண்ணலையே அவர். என் நண்பர் அவர், எனக்கு விரோதி இல்லை, என் சுயத்துக்கு தான் விரோதி. சுயத்தை அழிக்க வந்தவர் அவர். நான் நல்லா இருக்கணும்னு விரும்புகிறவர். என்ன பாவம், இந்த சுயம் என்னை அழிக்கிறது, என்னை சுற்றி இருக்கிறவளை அழிக்குது, என் குடும்பத்தை கெடுக்குது, எல்லாத்தையும் கெடுக்குது, என் வாழ்க்கையை கெடுக்குது. பாவம் பெருகுது இந்த சுயத்தின் மூலமாக. அதை அழித்து கிருபையை பெருக பண்ணுகிறார். என்னுடைய வாழ்க்கையில் என்னை வெற்றிகரமாக இருக்க விரும்புகிறார் அவர். நான் வெற்றிகரமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார் அப்படின்னு சொல்றத இவன் உணர்கிறான். தான் முட்டாளா இருந்திருக்கிற இவ்வளோ நாளுங்கிறத உணர்கிறான். இப்போ பழைய அப்ரோச் போயிடுச்சு பாருங்க. எனக்கு இதை செஞ்சிருந்தா நான் அது செய்கிறேன், இது செஞ்சிருந்தா அப்படி செய்வேன் நானுக்கும் டீல் போடுறதெல்லாம் கிடையாது. இப்போ இப்போ எப்படி தெரியுமா ஆயிட்டான்? என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விட மாட்டேன். என்ன சொல்கிறான்? எனக்கு ஆண்டவர் எனக்கு வேற எதுவும் வேணாம், உம்முடைய ஆசீர்வாதம் தான் வேணும் எனக்கு. எனக்கு அது இதெல்லாம் வேணாம் ஆண்டவரே. எனக்கு வந்து எங்கள் அண்ணனுடைய பதவி, அவன் பதவி, இவன் பதவி, அதெல்லாம் வேணாம் எனக்கு. அதெல்லாம் நீர் என்ன தர்றீர் எனக்கு, உம்முடைய ஆசீர்வாதம். நீர் எனக்கு என்ன வச்சிருக்கிறீர், நீர் எனக்கு வேணும், உம்முடைய அப்ரூவல் எனக்கு வேணும், நீர் என்னை அங்கீகரிக்க வேணும், உம்முடைய ஆதரவு எனக்கு வேணும், உம்முடைய ஆசீர்வாதம் எனக்கு வேணும், உம்முடைய ஆஸ்தி எனக்கு வேணும், உம்முடைய நட்பு வேணும் எனக்கு, உம்முடைய அன்பு எனக்கு வேண்டும், நீர் தான் எனக்கு வேண்டும், நீர் தான் எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கிறீர். உம்மை போக விட மாட்டேன். நான் இப்போ அது பின்னால் இது பின்னால் ஓடல, உம்மை பிடிச்சிட்டு இருக்கிறேன், உம்மை விட மாட்டேன். நீர் என்ன ஆசீர்வதியும், நீர் என்ன ஆசீர்வதியும், உம்மை போக விட மாட்டேன். முன்ன இவரை போயிட்டு வான்னு இருந்தவன், இவரை எதிர்த்து போராடினவன், இவர் போனா சரின்னு இருந்தவன் சொல்றான், உம்மை போக விட மாட்டேன், நீர் என்னை ஆசீர்வதியும்ன்றான். யாரை போகணும்னு நினைச்சானோ, யாரை போகணுன்றதுக்காகவே போராடினானோ அவன் போக விட மாட்டேன்னு பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறான். இப்போ என்ன ஆச்சு? ஆசீர்வாதத்தை பெறுகிறான் பாருங்க. முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறான். இருபத்தெட்டாம் வசனம், உன் பேர் இனி யாக்கோபு என்னப்படாமல் இஸ்ரவேல் என்னப்படும். கர்த்தர் சொல்றாரு, அவனோட போராடினவர் சொல்றாரு, இஸ்ரவேல் என்னப்படும். யாக்கோபுனா எத்தன், ஏமாத்துகிறவன், இப்படியே போராடுகிறவன், அப்படிப்பட்டவன். இனிமே நீ அப்படி இருக்க மாட்டப்பா, அப்படிப்பட்ட ஆள் இல்லை. நீ வந்து இஸ்ரவேல், இஸ்ரவேல்னா பிரின்ஸ் ஆஃப் காட், தேவனுடைய இளவரசன் நீ. என்ன அற்புதமான ஒரு ஸ்தானம் அவனுக்கு கொடுக்கப்படுது பாருங்க. இந்த போராடுறதெல்லாம் போச்சு, அதுக்கு இதுக்குன்னு போராடிட்டு இருக்கிறது போச்சு. இப்போ நீ ராஜா மாதிரி இருக்க வேண்டிய ஆள் நீ. நீ ஒரு ராஜா, நீ ஒரு இளவரசன்றாரு. தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே அப்படிங்கிறார். என்ன அர்த்தம்? என்ன சொல்றாரு தெரியுமா? தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயேனா, பா இவ்வளோ நாள் எல்லா மனுஷனோடையும் போராடினேன், கடைசியில் என்னோடய போராடினேன். ஆனால் உனக்கு இன்னைக்கு சொல்கிறேன், டிக்ளேர் பண்ணுறேன், நீ தான் winner, you are the winner. இவன் ஐயோ நான் வின்னரா? இப்போ தான் அப்படி தொட்டி தொட்டின உடனே நொண்டிகிட்டு இருக்கிறப்ப நானே காலே போயிடுச்சு, ரிப்பேர் ஆயிடுச்சு, லேசாக கை பட்டுச்சு, காலு ஓட்டை ஆயிடுச்சே, என்ன போய் வின்னர்னா எப்படி? தோத்தது நான் தான், லேசாக தோட்டத்துக்கே தோத்துட்டேன், வேற ஏதாவது பண்ணியிருந்தேன்னா என்னமோ ஆயிருப்பேன். என்ன போய் வின்னர்னு எப்படி சொல்லலாம்? அதுவும் நான் இவ்வளோ பெரிய பாவி, உண்மையே எதிர்த்து போராடினவன், என் வாழ்நாள் முழுக்க உமக்கு இடம் கொடுக்காதவன், உம்மை எதிர்த்து போராடிட்டு இருந்தவன் நானே, என்ன போய் வின்னர்னு சொல்லலாமா நீர்? என்னையா வின்னர்னு சொல்கிறீர்? எப்படி என்ன வின்னர்னு சொல்ல முடியும்? நான் எப்படி வின்னர் ஆக முடியும்? அதான் அவனுக்கு, நான் எப்படி வின்னர் ஆக முடியும்? நான் தானே லூசர் இங்க. என்னை சப்ஜுகேட் பண்ணிட்டீரே, என்னை வந்து போராடி வழிக்கு வர வச்சிட்டீரே, மறுரூபம் ஆக்கிட்டீரே, உம்முடைய வழி கொண்டு வந்துட்டீரே, என்ன என்ன எப்படி வின்னர்னு சொல்லுகிறீர் அப்படின்றதான் அவன் கேள்வி. அவர் சொல்கிறாரு, நீ தான் வின்னர். ஓ, தேவனையும் மனுஷனையும் எதிர்த்து போராடின, மேற்கொண்டு விட்டாய் அப்படின்றாரு. எப்படி மேற்கொண்டான்? அவனை வின்னராக இவர் ஆக்கியிருக்காரு. லேசாக அன்பினால் அப்படி தொட்டு அவனை உணர வச்சு அவருடைய வல்லமையை காட்டி, ஜாகிரத, நான் தேவன், என்னை எதிர்த்து போராடாத, நடக்காது அப்படின்றத காட்டி அவனை பணிய வைத்து, அவனை உணர வைத்து, அவனை மாற வைத்து எல்லாம் பண்ணியிருக்காரு. பண்ணிட்டு அவனை டிக்ளேர் பண்ணுறாரு, நீ தான் வின்னர்னு சொல்லி அவனை டிக்ளேர் பண்ணுறாரு. எந்த விதத்தில் இவன் மேற்கொண்டவன் ஆவான்? இதுக்கு நாலாவது பாயிண்ட்டை கவனிக்கணும். நாலாவது பாயிண்ட் என்ன? இந்த தெய்வீக சந்திப்பு ஏற்படும் போது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு காரியம் நமக்கு விளங்க ஆரம்பிச்சிருது. அது என்னன்னா, தேவனே தம்மை பலவீனராக்கி கொண்டு நம்மை ஜெயவான்களாக்குகிறார். நம்மை ஜெயவான்கள் ஆக்குறதுக்காகவே, நாம் ஜெயிக்க வேணும் என்பதற்காகவே அவர் கொஞ்சம் பலவீனரை போல ஆயிடுறார், உங்களை என்னையும் ஜெயவான்கள் ஆக்குவதற்காகவே.
பாருங்க, இருபத்தஞ்சாம் வசனத்தில் சொல்லியிருக்குது இல்லையா? இவனை எதிர்த்து போராடுறவர் சொல்றார், தேவன் சொல்றார், அவனை மேற்கொள்ளாததை கண்டு. அதாவது நைட்டெல்லாம் போராடுறாரு, அவனை மேற்கொள்ளாததை கண்டு. ஏன் கடவுளால் அவரை மேற்கொள்ள முடியலையா? யார் போராடுறதுன்னு தெரியுது நமக்கு, கர்த்தர் தான் போராடுறாரு, அவனை மேற்கொள்ள முடியலையா? நான் சொல்கிறேன், அப்சல்யூட் டேர்ம்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக கர்த்தரால் அவனை மேற்கொள்ள முடியும். அவன் ஒன்றும் கிடையாது, இவன் சாதாரண ஒரு மனுஷன். கர்த்தர் விரல ஆட்டினார்னா இவன் இருக்க முடியாது, அவர் மேற்கொள்ள முடியும். ஏன் மேற்கொள்ளாததை கண்டுன்னு போட்டிருக்கு? ஏன்னா இவன் ஜெயிக்கும்படியாக, இவன் திருந்தும்படியாக, இவன் மாறும்படியாக, இவன் மாற்றப்படும்படியாக, அப்படிப்பட்ட ஜெயவானாக இவன் மாறும்படியாக இவர் தன்னைத்தானே பலவீனராக்கி கொள்கிறார். எப்படின்னா, இது எனக்கு ஒருத்தர் தெரியும் பாருங்க, நல்ல ஆள், உடம்பு பெருசாக இருக்கும், உயரமானவர், ஆள் பயங்கரமாக இருப்பார், மலை மாதிரி இருப்பார். ரெண்டு சின்ன பிள்ளைங்க, இந்த ரெண்டு சின்ன பசங்களும் இவர் ஆள் இப்படி இருக்கணும்னு இவரை பார்த்து அடிக்கிறது, இவரோட போராடுறது, இவருக்கு எதிராக சண்டை போடுறது, இது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவர் என்ன பண்ணுவார், இவன் நின்றுட்டு இருந்தான்னா அவர் அவன் மேலே சாஞ்சாருன்னா நசுக்கிடுவான் அவன். அவன் ஒன்றும் கிடையாது இவர்கிட்ட, அவ்வளோ பெரிய ஆள் இவர். இவருக்கு விரலை வச்சு தள்ளினாருனாலும் விழுந்துருவான் அவன். அப்படி இருக்கிறதுனால அவனுக்கு பாதகம் ஏற்படாதபடிக்கு, அவனுக்கு எந்த அடியும் வந்துடாதபடிக்கு இவர் என்ன பண்ணுவார், தகப்பனாச்சு இவர், இவர் தரையில் படுத்துக்குவார். தரையில் படுத்துக்கிட்டு அவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவரை போடு போடுன்னு போடுவான், குத்து குத்துன்னு குத்துவான், வாங்கிக்குவார். சொல்லார், சில நேரத்தில் வலிக்குது இவனுக்கு குத்துறது கூட, அந்த மாதிரி குத்துறானுங்க இவனுங்க. என்ன பண்ண, சரி கொஞ்சம் குத்திட்டு போட்டோம், அவனுக்கு ஒரு ஜெயித்த ஃபீலிங் இருக்கட்டும் அவனுக்கு. இன்னும் குத்தி முடிச்சோன்னா பரவாயில்ல நீ வின் பண்ணிட்ட போ, வலிக்கிற மாதிரி கத்துவார், ஆ நீ வின் பண்ணிட்ட போ அப்படிம்பாரு. அது மாதிரி தான் நினைக்கிறேன் இது. இவன் வின் பண்ணணும்னு பார்க்குறாரு அவர். இதை எப்படி சொல்லலாம் பாருங்க. இது கல்வாரி சிலுவையினுடைய வெளிப்பாடு. தேவாதி தேவன் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர், சர்வ வல்லமுள்ள தேவன், மனுஷனாக மாம்ச ரூபம் எடுத்து இந்த உலகத்துக்கு வந்து நம்ம மத்தியில் வாழ்ந்து அடிபட்டு நொறுக்கப்பட்டு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை உழுத நிலம் போல் ஆகிய அவருடைய சரீரம் அவமானப்பட்டு கிட்டத்தட்ட நிர்வாணமாய் சிலுவையில் தொங்குகிறார். என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டு என்று கதறுகிறார். இது பலவீனமாச்சே அப்படின்றாங்க. இது ஒரு கடவுளா இவர், இவர் என்ன இப்படி சாகிறார் என்றாங்க. அவர் இறங்கி வரணும்னு தீர்மானிச்சிருந்தாருன்னா ஒரு நிமிஷம் தன்னை சிலுவையில் அரைஞ்சவங்களாம் அங்கே இருந்திருக்க மாட்டாங்க, சாம்பலாகி போயிருப்பாங்க. அவரே சொல்றார், என்னுடைய ஜீவனை கொடுக்க எனக்கு அதிகாரம் உண்டு, எடுத்துக்கொள்ள அதிகாரம் உண்டுன்னு. அப்பேற்பட்ட அதிகாரம் பெற்றவர் தொங்க தீர்மானிக்கிறார், பலவீனராய் இருக்க தீர்மானிக்கிறார். படுத்துக்கிட்டு அடி வாங்குறதா போல அவர் எல்லா அடியும் அவர் வாங்கிக்கிறாரு. நாம் ஜெய வீரர்களாக மாற வேண்டும் என்பதற்காக.